9 கோடி சித்தர்களில் பதஞ்சலி சித்தர் முதல் சித்தர் என கருதப்படுகிறது. முதலில் இவருடைய கதையை சுருக்கமாக கேட்போம். பிறகு அவருடைய காயத்ரி மந்திரத்தையும் அதனுடைய பலனையும் கேட்போம். 18 சித்தர்களில் ஒருவர்தான் பதஞ்சலி சித்தர் ஆவார். அவரே முதல் சித்தர். இவரை மகரிஷி பதஞ்சலி என்று அழைப்பார்கள். இவர் விஷ்ணுவின் படுக்கையான சர்ப்பம் ஆதிசேஷனின் அம்சமாக திகழ்கிறார். ஒரு முறை சிவன் ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும் போது ஆதிசேஷனால் அந்த அதிர்வுகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் அசைக்கத் தொடங்கியது. அப்பொழுது திருமாலிடம் ஆதிசேஷன் அந்த அதிர்வுகளை பற்றியும் சிவனின் ருத்ர தாண்டவத்தை பற்றியும் கேட்டார். அதற்கு திருமால் சிவனின் யோக பயிற்சி முறையே இந்த அபார சக்திக்கு காரணம் என்று கூறினார். மேலும் யோக பயிற்சி நினைத்ததை முடித்து வைக்கும் வல்லமை படைத்தது என்றும் கூறினார். இதனால் ஆதிசேஷனும் தாம் யோக வல்லமையை கற்க வேண்டும் என்று பிற்காலத்தில் பதஞ்சலியாக பிறந்தார் என்பது சித்தர்கள் குறிப்பு. இப்படிப்பட்ட பதஞ்சலி சித்தரின் காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் பாராயணம் செய்து வழிபட்டால் அனைத்து காரியங்களும் கைகூடும் என்பது சித்தர்களின் வாக்கு. மேலும் இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை உச்சரித்தாலே 9 கோடி முனிவர்களும் தேவர்களும் அருள் புரிவார்கள். பதஞ்சலி சித்தரின் காயத்ரி மந்திரம் இதோ. ஓம் சிவதத்வாய வித்மஹே யோகாந்தராய தீமஹி தன்னோ பதஞ்சலி குரு பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு தடவை சொன்னாலே போதும், நாம் அனைத்து காரியங்களும் கைகூடும் என்று சித்தர்களின் வாக்கு.